வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள்.
வலம்புரி நாடு நாடப்புடன் முருகனும்
சின்ன
இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி ஒன்பதாம் நாள். இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு இயேசுபிரான் அவதரிக்கிறார் இந்த உலகத்து கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ். ம்
எல்லாருக்கும் எங்களுடைய முற்கூட்டிய கிறிஸ்மஸ் நல் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
உரித்தாகட்டுக்கும்.
தொண்டர் ஊழியர்களுடன் சுகாதார அமைச்சரை சந்தித்த அர்ச்சுனா. ஆள் போட்டு ஆள் அங்கே நேரடியாக போட்டு இதெல்லாம் கரைச்சல் நேர போய்க்கிறாங்க கொண்டு போட்டு ஆள் அஞ்சு மாநாடு நடக்குது.
இற இறங்கிடுதாள். ம்
உள்ளுக்கு சுகாதார அமைச்சர்கிட்டயே கொண்டு போட்டு ஆக்களை எல்லாம் உள்ள அந்த உடுப்பெல்லாம் போட்டு வடிவ அந்த மாதிரி இருக்குது.
ஆக்கள்லாம் வழி வலிக்கிடுது கிடுது.
இந்த மாதிரி
ம் சின்ன இடம் பிள்ளை இல்லை என்ன
ஓ தொண்டர்கள் இப்போ வேலை செய்ய போனாக்கள் தானே.
அவங்க அந்த வேலை இல்லாமல் இல்லை.
ஓ அதுதான் அந்த நூற்றி எழுபது பேர் தான் அதோட போயிருக்கணும். ம் மார்கழி ஒரு முடிவு கட்டுறன்றதான் நிற்கும்.
ம்
மார்கழி பெருவிழா நாளை. யானை மீது திருமுறைகள் ந நகர்வலம். யாழ்ப்பாணத்திலே சிவன் கோயிலேருந்து யானை மேலே இந்த திருமுறைகள் எல்லாம் வச்சு ஊர்வலம் செய்யணுமா.
என்ன மாதிரி எடுக்க போவோமா?
எங்க வடக்கு மக்களுக்கு சேவை செய்வது சவாலானது. வடக்கு ஆளுநர் வடக்கு மக்களுக்கு சேவை செய்வது சவால்.
ம் சரியான கஷ்டம்.
ம் கஷ்டம். பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிக்க பலமான கட்டமைப்பு அவசியம். ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிக்க நிதியிடலை
நிதி சேகரிக்கிறத ஒழிக்கிறதுக்கு போகிறாரு.
ஒழிக்க பலமான கட்டமைப்பு அவசியம். ரைட்.
ம்
கேப்பாபுலவு படைத்தளத்தில் நூற்றி மூன்று மியன்மார் அகதிகள். இப்போ திருவண்ணாமலையை கொண்டு போய் பேருந்து திரும்ப எல்லாம் செக் பண்ணி பார்த்து நோய்க்கு எல்லாத்தையும் சேர்ந்து திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. எங்கே முல்லைத்தீவு படைத்தளம் கொண்டு கேப்பாபுலவு புதுக்குடிப்பிலேருந்து உள்ளால போகிறது.
முல்லைத்தீவுக்கு ஆ ம் ம்
டெங்கு தொற்று யாழில் தீவிரம்.
டெங்கா
டெங்கு ஓஹோ கவனமாக இருக்கணும் என்ன.
இந்த பனிக்கு வருது போலக்கா.
ம் வாழைக்குலை ஏற்றி சென்றவர் மரணம். ரோட்டில் மயங்கி விழுந்து மரணம் ஆயிட்டாராம். என்ன எல்லாம் மயங்கி மயங்கி விழுகுது? ஒன்று விளங்கு ப்ரோயிலர் கோழிகள் விழுந்து செத்த மாதிரி கிடக்கு.
அஞ்சு முப்பதுக்கு நடந்திருக்கு என்ன சம்பவம்?
ம் நாங்கள் வாழைக்குலையிட்ட அப்படியே கொண்டு போகிறானே.
ம் ம் ம்
என்ன கரைச்சடா. திங்கக்கிழமை, நேற்று திங்கக்கிழமை டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் இந்தியாவுடன் ஒப்பந்தம். இனி டிஜிட்டல் அடையாள அட்டை வரப்போகுது, எல்லாம் ரெடியாக இருப்போம்.
இந்தியாவில் டிஜிட்டலா?
ஓ அதை இப்போ இந்தியாவோட ஒப்பந்தம் இந்தியாவில் இருக்கோ இல்லையோ முதல் இந்தியாவோட ஒப்பந்தம். இந்த மற்ற நாடுகள் தங்கள்கிட்ட செய்யாமல் யாருக்கு உதவிடுறானே அப்படி செய்வாங்க.
ம் அவங்களுக்கெல்லாம் சுசுப்பியப்பா அது.
ம் அதுபோல எல்லாம் சும்மா
அங்கே அவங்க நூற்றி நூறு கோடிக்கு மேலே வேலை வச்சு கொண்டு செய்கிறாங்க. எங்களுக்கு என்ன மூன்று கோடி தானே.
விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் கட்டுப்பாடு விதித்த அனுர அரசு. இந்த மூன்று மாதத்துக்கு மேலே வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னது இல்லை, தொண்ணூறு நாட்கள் தான் வச்சிருக்கிறாங்க கொண்டு வந்த வாகனத்தை.
ஆ
ஓ அதுக்கு மேலே விற்று போடணும். மற்ற பேரோடெல்லாம் மூன்று மாதத்துக்கு தான் இப்போ இந்த மாற்றலாம். அப்படி தவறுனால் காப்பீட்டு மதிப்பில் மூன்று சதவீதம் மா மாதாந்திர அபராதம் விதிக்கப்படும்.
இன்சூரன்ஸில் ஓட்டுவாங்க.
ஓ, இனி வச்சிருக்கிறார் படப்படன்ட்டு விற்று போடணும், வாங்கி போடணும் இல்லையே. ஓ, விதிமுறைகளுக்கமைய பேருந்துகள், கிரேன்கள், கல்வி போவர் போன்ற சிறப்பு வாகனங்கள் மற்றும் கிரி சிறிய கார்கள் இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அப்போ மூட்டைக்கு விடாது
மோட்டர் சைக்கிள் தான் இனி கார் தானே நம்மளுக்கு.
காரு.
நமக்கு அது வந்தா என்ன வராட்டிக்கு என்ன?
கண்டல் தாவரமான சவுக்கை பாதுகாக்குமாறு கோரிக்கை. உங்கள் சவுக்கு எங்கே பாதுகாக்கிற? உங்கள் கிறிஸ்துமஸுக்கெல்லாம் பொட்டி தள்ளி விட்டாங்க பொடிகள் என்ன கிறிஸ்துமஸுக்கு வேணும் தானே அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, இது பாரம்பரிய அந்த குடிலுக்கு எல்லாம் அள்ளி பொட்டி எடுத்து விட்டாங்க.
வெட்டிட்டாங்க. ஓ! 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 நான் <coughs> சாரி.
ம் அரிசி இறக்குமதிக்கு மேலும் கால அவகாசம்.
ம்.
அரிசி இங்கே பார், கச்சதீவை மீட்பதற்கு மீட்க வேண்டும், திமுக தீர்மானம் நிறைவேற்றம்.
ம். இவ்வளோ நாளும் என்ன செய்தாங்களா?
இவ்வளோ நாளும் விட்டுட்டு இருந்தவங்க நீங்கள் நடுக அந்த கடலுக்கார எங்கேயாவது வரணும் வரணும் என்று சொல்கிறீர்கள். அப்போ நாங்கள் இந்த கடல் அந்த மக்களுக்கு கடல் கடல் தொழில் மக்களுக்கு நாங்கள் ஒரு தீர்வு வரணுமெண்டா கச்சத்தீவை மீட்கணும்.
ம்.
ஏன் கச்சத்தீவை மீட்டா என்ன முல்லத்து கடலில் வந்து பிடிக்கிறது?
<laughs>
முல்லத்து கடலில் பிடிக்கிறதுக்கும் கச்சத்தீவை மீட்கிறதுக்கும் என்ன ஒன்றும் விளங்க இல்லைண்ணா.
விளங்கல என்ன?
ஆ நெடுந்தி அதில் பிடி வர்றார்கள்.
ம்.
சரி, கச்சத்தீவில் போய் இருந்து ஆறே வருவணும்.
ம்.
ம் என்ன செய்யட்டும் அவன் அவன் தானே கொடுத்தவே வந்து வாங்கினவன் ஏதோ செய்யணும். எங்களுக்கு அவை கொண்டு ஒன்றும் விளங்கையில் சண்டை பிடியாமல் மக்களை வாங்கி போடுங்க.
ஏதா ஆனா சண்டை பிடிக்கக்கூடாது. வாங்குங்க.
ஆ இப்போ இந்த உதுக்கொண்டு வலிக்கிறே இல்லை.
ம். சண்டை பிடிக்கிறது இல்ல.
அங்கே கொஞ்சம் குறையுதுன்னு பார்த்தா இங்கே உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து எதிர்கொள்ள ஐக்கிய தேசிய திட்டம்.
ம்.
அப்போ இவ்வளோ நாளும் சேர்ந்த செய்திவே
அ சேர்ந்து <laughs> ம்.
இங்கே இவையும் சொல்லிக்கிறேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் தனித்து களமிறங்கும் பெருமனும் தனித்து போயிடும். அப்போ இவ்வளோ நாளும் என்ன நடந்தது?
எல்லாம் சேர்ந்து சேர்ந்து போனா இந்த முறை கொஞ்சம் தெரிஞ்சு செய்து பார்ப்போம்.
ம் தனிச்சு இஞ்சி எல்லாம் வந்து
வலம்புரியில அந்த இது முடியல என்ன?
முடியல விளம்பரி வெளியில் அண்டைக்கு எடுத்த போட்டோல எல்லாம் ஒண்டா போட்டு கொண்டு இருக்கிறோம். அவைக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆ.
ஆசிரியர் எங்களை கூப்பிட இல்லை,
ம். <laughs> ம்.
எல்லாம் போட்டுக்கிறோம். என்ன எல்லாற்ற விருதுகள் போட்ட படங்களும் போட்டுறாங்க. வடிவேறு வடமாகாணத்தில் நெல் கொள்முதல் செய்ய பொறிமுறை உருவாக்கப்படும். இந்த நெல் கொள்வனவு செய்கிறதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது தானே. விவசாயிகள் அறுவடை கிட்ட வரும் தானே த ஜனவரிக்கு.
ம், ம், ம்.
கரை ஒதுங்கிய படகு, டிரைவர் மாதிரி இல்லாமல் இயந்திரம் இல்லாமல் ஒன்று படகு வந்திருக்கு வடமராட்சி கிழக்கு உடுத்துறையில்.
ம்.
அது கடத்தல்காரர் தான் பயன்படுத்திக்கிறாங்கன்னு இப்போ சந்தேகப்படுதான்.
ஆ.
ஓ, நான் டக்குன்னு யோசிச்சதான் இந்த இவங்க மேன்மேற்காரர் மூன்று போட்டில் வந்தவங்க அப்போ ஒன் ஒன்றாகும் உண்டு.
அதுல ஒரு போட்.
அது இலங்கை போட்டான் இது இவங்க போட்டுக்கிறாங்க கீழே. ம் இவங்களும் கெட்டிக்காரர்.
ஆ. கண்டுபிடிச்சிருவாங்க.
என்னடா அப்படி சொன்னா தான் மக்கள் டக்குனு மக்களும் மேன்மேரன் விளங்க கொண்டு எங்களுடைய ஆசிரியருக்கு தெரியும் தான் விளையாட்டு. நோய் தாக்கத்தினால் அழிவடைந்த நெச்சை. அது சரிதான், என்ன இல்லைல்லாம் கணக்கு அழிஞ்சு போச்சு. கட்டடத்தின் மீது மோதிய விமானம் பயணித்த அனைவரும் உயிரிழப்பு. ரோட்டில் போய் உதான் மோதுறாங்கன்னு பார்த்தா மேலாலே போய் மோதுறாங்க.
பிரேசில்ல நடந்திருக்கு என்ன?
ஓ, இது தனியார் விமானம். அதை ஒரே குடும்பத்தில் சேர்ந்து இல்லை, கொஞ்சம் வச்சு பத்து பேர் உயிர்ந்தது. ஓ, தகப்பன் மனைவி பிள்ளைகள் மூன்று மிச்சம் அவங்க என்ன சொந்தம் பச்சம் மச்சான் மாமன் மாண்டு எல்லாம் ஏற்றின்னு போய் ஒன்றில் அடிபட்டு எது போக கூட்டில் மாடி போகக்கூடல அடிபட்டு அதில் அடிபட்டு அடுத்த கடையில் அடிபட்டு க விழுந்தது.
பெரிய சேதம் தானே என்ன?
சரி, என்ன கொடுமைடா. நாங்கள் ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு.
வசதியான பாடி தான் போலடா. ஆனால் செத்துட்டான்.
விமானம் எல்லாம் அடிபடும், என்ன பிரேக் இல்லாமல் போகுமே, பிரேக்கு பிடிக்கல. அது எங்க என்ன பிள்ளைனுக்கு பிரேக்கும் பிடிக்கல, அதுவும் பெரிய கரைச்சல் என்ன.
<laughs> ம்.
நாங்களே பிரேக் பிடிக்க மாட்டாமல் மோ தூரம் போய் அவங்களே என்னோட பிரேக்கை பிடிக்கும். இந்திய பிரதமர் மோடிக்கு குவைத்தின் உயரிய விருது. சு ஏன் அன்னோட காட்சி நாடியோ.
இல்ல, நான் நினைக்கிறேன் அது சவுதியிலயா குவைத்திலயா அந்த இது செய்தவங்க?
<laughs> பயணமான குவைத்துக்கு சென்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வளைகுடா நாட்டின் உயரிய விருது. சு வளைகுடா நாட்டின் உயரிய விருதான the Order of Mubarak Al Khair விருது நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வாழ்த்துக்கள்.
அந்த இதுதானே அ இதெல்லாம் மொழிபெயர்த்து கொண்டு திரிகிறார். மகாபாரதம்.
ஓ ஓ அவரெல்லாம் அது தானே அது எல்லாம் செய்கிற. பின்ன சார சாரதியத்தின் போது தொலைபேசி பயன்படுத்த தடை.
ம்.
எங்கடா எங்களுக்கா?
தமிழகத்தில.
ஆ மீறினால் பணி இடைநீக்கம். இடைநீக்கம் இல்லை, பணி நீக்கம் போடணும் இல்லையே. தமிழக அரசு அதிரடி. தயவு செய்து எங்கண்ட அரசாங்கம் அப்படி செய்தால் மிகவும் நன்மை தரும், மக்கள் கனபேர் உயிர் தப்புவார் இல்லையே. இந்த பயணம் அந்த வாகனம் செலுத்தும் போது டெலிஃபோன் காதுக்க வச்சா அதில் உடனே ப சாரதி பயணம் என்னதான் பணி தான் நீக்கணும், அல்லது லைசன்ஸை வாங்கி போட்டு விட்டுருவோம்.
ஆ.
ஓடு போ, உனக்கு உனக்கும் ரோட்டு வாகனத்துக்கும் சரி வராது, நீ போடுவா வீட்டை போய் ஓடு, உண்ட வீட்டை சுற்றி ஓடு என்று விட்டுருவோம் இல்லையே.
சரி வராது. <laughs> ம்.
சுற்றி சுற்றி காய்ச்சி காய்ச்சி ஓட்டும். கசிப்பு உற்பத்தி நிலையம் போலீசாரானால் முற்றுகை. கோடா கசிப்பு மீட்பு கைதான நபர் மறியல். இவங்கள் இன்னும் வட்டிக்கிறத விடுறாங்க இல்லையே என்ன?
என்ன விளையாட்டுகள் என்ன?
ஸோ வட்டிக்கிறோம் நாங்கள் கிளிநொச்சியில் பதினாறு பதினாறு பார் திறந்து படிக்கிறோம்
இப்ப இப்ப
என்ன? ஆ ஓ இதாரடா இங்கே வரும் உங்களுடைய ஆளுநர் ஐயாவும் பிரதேச செயலாளர், யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளர் சுதர்சன் ஐயா.
கேஸ் சிலிண்டர்லாம் வச்சு அடிக்கிறாங்களே. ஆ அவர் என்னது?
ஓ அவர் என்ன நடுவில் போகிறேன். பண்ணை மீன் சந்தை கட்டடம் ஆளுநரால் திறந்து வைப்பு. டூ யாழ் மாநகர சபையினால் உள்ளூராட்சி அபிவிருத்தி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் ரூபாய் செலவில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்ட பண்ணை மீன் சந்தை கட்டடம்.
ஆ.
இவர் இவர் சுதர்சன் பிரதேச செயலாளர் யாழ்ப்பாணத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் அபிவிருத்தி நடந்துருக்கு தெரியுமா?
ஆ, ஆ.
யாழ்ப்பாணம் பிரதேச செயலர் பிரிவில் கொஞ்சம் அபிவிருத்தியை கூட அவற்றை காசு இல்லை
ம், ம். இருந்தாலும் ஓ, ஓ, ஓ.
இருந்தாலும் செய்கிறார் என்ன. ஓ ஆள் எல்லாம் மக்கள் நல்ல செல்வாக்கு கிடக்கு என்ன
உங்கால குருநகர் மீன் சந்தையெல்லாம் திறந்தது.
சந்தையில் தந்தது. மற்ற அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உண்டு மீனவர்களுக்கு அதில் திறந்து கொடுத்து அது இவ்வளோ காலம் இல்லாத கிடந்தது.
ஓ! குருநகர் பக்கத்தில.
இவர் வந்த பிறகுதான் ஓ
திறந்தது. மற்ற அங்கால அந்த இது துறைமுகம் இறங்குதுறை.
ஓ இறங்குறோம். அது அந்த காசு திரும்பி போகுதானே இல்லை?
<laughs>
இப்படி திரும்பி இப்படி நாக்கள் இருக்கிறதாலே அது மிச்சம் முடிக்கப்படுது, பாத்தியா?
ம், ம்.
மக்களுக்கு அபிவிருத்தி செய்யப்படுது இல்லையே.
ம், ம், ம்.
ம் இவரு கண்ட ஒரு இது இருக்குதான் என்ன.
ம், ம்.
ம் சரி, அதுலேயே ஆளுநர் ஐயாவும் பெரிய உசாரா போகிறேன்.
<laughs> சேர்ந்தாம திறந்திருக்காங்க.
ஹீரோ மாதிரி தான் போயினும்.
ம்.
ம் இலங்கை இந்தியாவுக்கு இடையில் பாலம்.
தேசிய பாதுகாப்புக்கு பங்கம்.
ம்.
இவன் ஆட்டா உதய கம்பன் பிள்ளை. இவங்க சும்மா இருக்க மாட்டாங்களே என்ன, ஒரு நல்லதை செய்ய வடிக்கிற பேர்.
ம். <laughs>
நாங்கள் போகலாம் பாய் போட்டுலாம் என்று பார்த்தா சைக்கிளையே போடுவேன் நான். என்ன சைக்கிளில் ரெண்டு பேரும் வலிக்கிட்ட வேண்டாம்.
நான் எடுத்துட்டு வலிக்கிட்டுருவேன்.
சே, அது இவங்க இவங்களுக்கு நல்லது நடக்க விடாங்களாப்பா.
ம். ம்.
சே ம் அதுதான் நீங்கள் போவீங்க நினைச்சோடனே நினைச்சோடனே தனி பிள்ளைகளையும் போவீங்க.
நீங்கள் போவீங்கள். காசு இருக்கு. நான் நாங்க என்ன செய்றது?
நாங்களும் நேரம் பண்டிகை காலத்தில் விசேட போக்குவரத்து திட்டம்.
ம். ம்.
ம் பண்டிகை நேரங்களும் டைம் இருக்குது.
டைம் இருக்குது. பயப்படாதீங்க. வாசிங்க.
ஓ பாதுகாப்பற்ற மின்வெளிகளால் ஐம்பது காட்டு யானைகள் உயிரிழப்பு.
ம்.
இது நல்ல விஷயம். இது பேத்தனமான வேறு.
ம்.
அதுக்கு இது இது கரண்ட் அடிக்க அடிக்க முடியும் சாகக்கூடாது. அப்படித்தான் பேட்டரியிலான கரண்ட் கொடுக்குறது என்ன.
ம்.
இவங்க யாரும் வில்லங்கமாக மெயினில் கொடுத்து விட்டாங்க. தேசிய அருங்கலைகள் பேரவைக்கு புதிய தலைவர் நியமனம்.
ம்.
இஞ்சால வெளி மாவட்டங்களில் பணியாற்றாத ஆசிரியர்கள் இடமாற வேண்டும். அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளேன். வடக்கு ஆளுநர் சட்டி காத்தே எல்லாரும் போக வேண்டிய ஆளுநர் இந்த இடமாற்றத்தில் வலு இறுக்கமாக நிற்கிறோம். முந்தி மாவட்ட செயலாளர் இருக்கையும் போய் கதைக்கல, அது இடமாற்றம் போட்டால் போத்தான் போகணும்.
ஆ.
ஓ அப்படி இருந்தார். இப்போ ஆளுநர் வந்தோடனே சரி சொல்லி போட்டா எல்லாம் போத்தான் போகணும். அது உண்மைதான். ஏன்னாடா அங்கே படிப்பிக்கிறேன் தானே இங்கேருந்து போய் அதுவளும் பாவம், அதுகளுக்கும் கொஞ்சம் விடுதலை கொடுக்கணும்.
ம். ம்.
அதுவளும் இங்கே வரைக்கும் இங்கே அங்கே போனால் தானே அதுகளும் வரலாம். எல்லாரும் ஒரு சாரார் மட்டும் பக்கத்துல இருந்து கொண்டு வீட்டை பார்த்து கொண்டு படிப்பி உதயம் செய்து கொண்டு இருக்கலாம் தானே என்ன.
போய் ம், ம்.
ஆ பாவம் தானே போகிறது ஒரு பாவம் என்ன.
பாவம் தானே.
அது ஒரு காரணமாக போய் பால் குடி புள்ளையை இங்கே விட்டுட்டு முள்ளத்துக்கு வேலைக்கு போய் பேசி இரவு வந்து எட்டு மணிக்கு பால் கொடுத்து இருக்கிற அந்த தாய்மார் இவ்வளவு பாவம் சொல்லுவாங்க இல்லை.
ம். ம், ம், ம்.
அது அந்த பழி விடாது.
ம்.
ம் சபாநாயகர் அலுவலகத்தில் கூறியபடியே கலாநிதி என்று பிரசிக்கப்பட்டது.
ம்.
பாராளுமன்ற அறிக்கை கையொலி கூறியபடியே கலாநிதி என்று பிரசுரிக்கப்பட்டது. அந்த சொல்லுகள் அதுபோல என்ன.
ஆ, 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 ஆ.
பலாலி இராணுவ முகாமில் இளம் சார்ஜன் மரணம். இது என்ன, அதுக்கு என்ன நடக்கும்? முப்பத்தஞ்சு நிமிடம் முப்பத்தஞ்சு வயது இரண்டு பிள்ளைகளும் தந்தை உயிரிழந்தார். ஏனாம் பலாலி முகாம் வந்து கடமையாற்றி வந்துள்ள இந்நிலையில் நேற்று முன்தின ஞாயிற்றுக்கிழமை காலை நெஞ்சுவலி. எல்லாருக்கும் இப்போ பயிற்சி குறைவு, கொலஸ்ட்ராலும் வந்துடும் என்ன.
கொஞ்சம் இருந்து என்னோட வேலையும் செய்யணும்ப்பா.
முந்தி அவை ஓடி ஆடி சண்டை நேரம் பாஞ்சிருக்கிற இப்போ சும்மா இருக்கணும் என்ன கட்டாவும்
ம். சாப்பாடு பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாறிட்டது.
பழக்க வழக்கங்கள்லாம் மாறிட்டு. மட்டக்களப்பில் இருவர் வேறு விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. ஹூ போலி நாணயம் மாணவர்கள் கைது. எங்குடா நான்கு மாணவர்களை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட மாணவர்கள் பதினஞ்சு வயதும் பதினாறு வயது உடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர்.
<coughs> சரி.
பாத்தியோ?
எப்படி விளையாட்டு?
ம் என்ன செய்யுது இவங்களை? கள்ளக்க ஐயாயிரம் ரூபா தாள். சரியோ, எங்கேன்னு போகணும் இல்லடா இடம்.
பார்த்தியோ, இடத்து போடல. நல்ல விஷயம், மாணவர்களுக்கு பாதுகாப்பு. ம் சரி, பனைமரங்கள் தரைப்பு முறையிட விசேட இலக்கம்.
<laughs>
பனை அபிவிருத்தி சபை தலைவர் இப்போ வந்திருக்கிறார். புது புது தலைவர் ஒரு ஆள் ஆள் கொஞ்சம் உஷாராக தான் நிற்கிது.
ஆ.
சரியோ, கதைகளெல்லாம் பார்க்கணும் நீ.
ஆ.
ஓ சும்மா விளாசி தலைவர். அப்போ அவர் இப்போ நம்பரையும் கொடுத்து இது நல்ல விஷயம். பணம் தரைக்கிறது கவனமாக இருக்கணும், சும்மா தரைச்சி விட்டுடுறாங்க. சரியோ, ஓ பனைமரம் எல்லாம் அழியுது.
இப்ப கண்ட மாரி தரைக்கிறதும், எரிக்கிறதும்.
ம் சட்டவிரோத மதுபானத்தோட இவரை த த இவரை தரைக்கிற இன்னும் ஒன்று இவருக்கும் நாங்களும் ஒரு இதை செய்வோம், பனங்கொட்டை எடுத்து நட செல்வோம் இல்லையே.
சாரி.
ஓ நட்டு உற்பத்தியை ஏற்படுத்தினா இன்னும் நல்ல அவருக்கு என்ன வாழ்த்துக்கள் அவருக்கு நாங்கள் சொல்லுவோம் என்ன.
ஓ! ம்.
ம் சர்வஜன அதிகாரத்தில் இணைந்தார் சந்திரசேன.
ஓ! இரவு நேற்று நடந்தது சம்பவம்.
ம் சரி, சட்டவிரோத மதுபானத்துடன் இருவர் கைது கொண்டு போயிருக்கிறேன். கோப்பை மத்திய பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை சட்டவிரோத மதுபானத்துடன் எல்லாம் நடக்குது.
எல்லா இடமும் படிக்கிறாங்களாக்குமா?
இது ஓ கோப்பாய்.
ஆ கோப்பாய், அ கிளிநொச்சி.
ம் குன்றும் குழியுமான நிலையில் உஷன் விடத்தற்பளை வீதி. அந்த உஷனுக்குலேருந்து விடத்தப்பளைக்கு ஒரு ரோட் போகுது.
ஆ.
அது அது எல்லாம் குன்றும் குழியுமா இருக்கும். அப்போ அது நேரம் சொதி விட்டு சாப்பிட வேண்டிய.
<laughs>
அப்போ என்ன செய்கிற ரோட்டுகளெல்லாம் அப்படித்தான் வந்துட்டு எங்கள்கிட்ட.
ஆ.
இது என்ன இது என்ன மருதலிங்கம் ஐயா? யாழ்ப்பாண பிரதீபன் ஐயா, மருதலிங்கம் பிரதீபன் என்ன அவருக்கு பேர்.
பிரதீபன் ஐயா. ம். ஆ, ஆ, ஆ.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதியாக நேற்று பொறுப்பேற்ற மேயர் ஜெனரல் மானந்த ஜெகம்பத் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை மரியாதை நிமித்தம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்து. இவங்கள் இந்த பதவி ஏற்ற உடனே போய் மாவட்ட செயலாளர்களை ஒரு ம மரியாதை நிமித்தம் சந்திப்பாங்க.
ஓ! ரெஸ்பெக்ட்.
நல்ல ஒரு ப பண்பு தானே என்ன அது.
ஆ ரெஸ்பெக்ட் தானே.
ஓ போலீஸ் மா இடம் மாறினாலும் அந்த புது ஆள் கொண்டு வந்து பழைய ஆள் கொண்டு வந்து புது ஆளை காட்டி ஒரு மரியாதை செய்து என்ன, அது ஒரு உண்மைதான்.
சரி போவாங்க. ம்.
ம் ஓ உங்க பணவீக்கம் வீழ்ச்சியா?
அது முறை ஒன்று இருக்கும். நல்லா இருக்கு. எப்படி?
ம்
நல்லது தானே. உயர்ந்தா தான் பிரச்சனை.
இதுதான் பிரச்சனை.
ம்.
ஆ சரி, அப்போ நாங்கள் செய்திகள் முடிவடைந்தது.
உயர்ந்துச்சுன்னா பரவாயில்ல. ம்.
இந்த ஆசிரியர் தலைங்கிறதுக்கு போவோம் என்ன இல்லையே.
ம்.
ஓ அறிஞர் கருத்து, பரிவு நிறைந்த சுப எண்ணங்கள் நாம் எவருக்கும் கொடுக்கக்கூடியதாக கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த பரிசாகும். இதையும் விளங்கப்படுத்துவேன் என்ன.
<laughs>
தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் எம்பிக்களுக்கு கடிதம்.
ம்.
கடந்த பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்ற வெற்றி அபரிதமானது.
ம்.
அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் அரசாட்சி எவ்வாறு இருக்கும் என்பதை மதிப்பீடு செய்வதற்கு இன்னும் சில கால அவகாசம் தேவையாக இருக்கும்.
ம்.
ஓ அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் மூலவேராக இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணியின் ஜே வி பி அரசியல் கட்டமைப்பு என்பது வித்தியாசமானது.
ம். ம்.
அதாவது ஏனைய அரசியல் கட்சிகளுக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் நிறைந்த வேறுபாடுகள் உண்டு. அது இருக்கு.
இருக்கு.
இப்போ இந்த பொதுநா வைத்தியசாலையில் கொண்டே அம்மா வச்சிருக்கலாமே நாங்களே என்ன, அப்போ அது ஒரு வித்தியாசம் தானே அவர் என்ன எளிமை.
<laughs> ம், ம், ம்.
ஆம், மக்கள் விடுதலை முன்னணி ஒரு அரசியல் கட்சி என்பதற்கு அப்பால் அது ஒரு இயக்கம் என்று கூறிக்கொள்ளவும் முடியும்.
ஓ!
விடுதலை இயக்கம், சும்மா இயக்கம் இல்லை, விடுதலை இயக்கம்.
ம்.
எனவே ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய ஜேவிபியில் இறுக்கமான நிபந்தனைகளும் கட்டுக்கோப்புகளும் முன்னிலை பெற்றிருக்கும்.
ம்.
அது கட்டமைப்பு சரியான ஒரு நல்ல கட்டமைப்பாக இருந்தது. என்ன எங்கண்ட பக்கம் கட்டமைப்பு போல் இருந்த மாதிரி என்ன தவிர அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் தமது ஊதியத்தை கூட அந்த அமைவிடம் செலுத்திய பின்னர் அதிலிருந்து ஒரு பகுதியை தங்களின் தேவைக்காக பெற்றுக்கொள்ளுகின்ற நடைமுறையும் உண்டு.
ம். <laughs> ம்.
ஆ உறுப்பினர்கள் தங்கள் ஊதியத்தை கூட அந்த அமைப்பு
ம், ம்.
அமைப்பிடும். அதாவது சில மத அமைப்புகள் பின்பற்றுகின்ற சில நிபந்தனைகளைப் போல் ஜேவிபி மிக இறுக்கமான நிபந்தனைகளை கொண்டுள்ளது.
ஆ.
சும்மா இல்லைன்னு.
ம்.
எனவே அங்கு கட்சியின் மத்திய குழு எடுக்கின்ற தீர்மானங்களும் ஏலவே பின்பற்றுகின்ற நிபந்தனைகளுமே அவர்களின் ஆட்சியில் செல்வாக்கு செலுத்தும். இதை இன்னும் விரித்துரைப்பதாயின் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் பேரளவுக்கு பங்காளர்களாகவே இருப்பர்.
ஆ. ஆ.
<laughs> ஆக ஜேவிபி என்ற ஒரு இயக்கத்தின் சட்டத்திட்டங்களும் விதிமுறைகளும் அரசாட்சியில் அதீத செல்வாக்கு செலுத்தும் என்பது மறுக்க முடியாத உண்மை.
சும்மா.
அவன் தன் கட்டமைப்புக்காக போய் கொண்டிருப்பான்.
ம். ம்.
எனினும் இந்த நிலைமை சிங்கள மக்களை பொறுத்தவரை அவர்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ம்.
நமக்குத்தான் எல்லாம் இதுதான்.
<laughs> ம்.
ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேரளவில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும்போது அகிது தமிழ் மக்களுக்கு மிக பாதகமான அரசியல் களநிலைகளை ஏற்படுத்தும்.
ம். ம்.
ஓ, அவை இருந்தால் எங்களுக்கு என்ன நடக்க போகுது இல்லையே?
ம். அதானே.
அப்போ நாங்கள் போட்டது வேஸ்ட்டோ.
<laughs>
ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த எனவே தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிலும் குறிப்பாக வடமாகாணத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் தானே என்ன?
ம், ம்.
ஓ, தமிழ் மக்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட வேண்டியவர்களாக உள்ளனர்.
ம்.
நீங்கள் க ஜேபியின் கட்டமைப்புக்கு போகாமல் தமிழ் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர் செயற்படுறதுக்கான தகுதியை நாங்கள் தந்திருக்கிறோம் இல்லையே?
<laughs> ம்.
ஆகவே தமது கட்சி தலைமைக்கு அவர்கள் தங்களின் நிலைப்பாட்டை எடுத்து கூறி தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும். சும்மாவே இருந்துட்டு வரக்கூடாது. சரியோ, கதைக்கணும்.
கதைக்கோணும்.
மற்ற நாங்கள் முந்தி தமிழ் எம்பிகள் கதை கதைக்கத்தான் நாங்கள் விடுறது என்ன பேருந்து அடுத்த நேரம் ஒன்றும் இல்லாமல் போடும், கவனமாக இருக்கணும்.
<laughs>
என்ன அப்போ கதைக்கணும்.
கவனம். ம். ம்.
மக்கள் பிட்டட்டி அடிச்சு விட்ருவாங்க.
ம்.
ம் இதை விடுத்து அவர்கள் மௌனித்து போவார்களாயின் எங்களின் நிலைமை மிக மோசமாகிவிடும்.
கவனம்.
கவனம் கவனம் என்ன மேத மோசமாகி விடுமாட்டா இப்போ இந்த அடுத்த நேரம் போட்டும் போடாமலும் மோசமாகும்.
<laughs>
கவனமாக இருக்கணும் இல்லையே? அப்போ அதைத்தான் சொல்கிறார் ஆசிரியர்.
ம்.
ஆசிரியர் கருத்துவல் சும்மா அந்த அட்டிக்கான் அந்த என்ன ம் கண்ணீர் ரெண்டு ஒரு பேர்.
கண்ணீர் விடுது.
அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன, நன்றி.
வணக்கம்.